ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என் பதவியை வந்து எடுத்துக்கோங்க, நீங்கள் வந்து கேப்டன்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சஞ்சு SAMSON பார்த்தீங்கன்னா BUTTLERக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வந்து வச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இங்கிலாந்து அணி வந்து இப்போ படுமோசமாக வந்து சொதப்பி வந்துட்டுருக்காங்க. ரீசெண்ட் டைமாகவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மோசமான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. சாம்பியன் ட்ராஃபியில் வந்து இங்கிலாந்து அணி குரூப் பி பிரிவில் பார்த்தீங்கன்னா முதல் அணியாக வந்து வெளில போயிட்டாங்க. இன்னும் வந்து ஆப்கானிஸ்தான் கூட வந்து வெளில போகலை. ஆப்கானிஸ்தான் வந்து வரலாம், வராமலும் போகலாம். இப்போ ஆஸ்திரேலியா உள்ளே போயிட்டாங்க, குவாலிஃபை ஆகிட்டாங்க. இங்கிலாந்து அஃபிஷியலாக வெளில போயிட்டாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவா ஆப்கானிஸ்தானா யார் வந்து அடுத்த சுற்றுக்கு வந்து போக போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து தெரிஞ்சிடும். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் BUTTLER பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரோட பார்த்தீங்கன்னா நான் வந்து பதவி விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த champions trophy ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி இந்தியா கூட பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து 3 ODI கேமில் வந்து ஆடினாங்க. T20 சீரீஸும் ஆடினாங்க. T20லையும் தோத்தாங்க. ODI series ஆடினாங்க. ODI சீரீஸ்லேயே வந்து படுதோல்வி தான். அப்போ வந்து அவங்க தோத்த விதம் தான் வந்து கேள்விக்குறியாக வந்து மாறுச்சு. தோத்துட்டாங்க அப்படின்னா ஏன் தோத்தோம், எதனால் தோத்தோம்னு அந்த ரீசனை பார்த்து அதை வந்து சரி பண்ணாமல் இங்கே கிளைமேட் சரியில்லை, கண்ணு தெரியலை, பனிமூட்டமாக இருக்குது, இந்த மாதிரி தான் இங்கிலாந்து பிளேயர்ஸ் வந்து பேசினாங்க. நாங்கள் வந்து சாம்பியன் ட்ராஃபி ஃபைனலில் இந்தியாவை எதிர்கொண்டோன்னா அப்போ வேறு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ அடுத்த செமிக்கு கூட வந்து வர முடியாமல் ஒரு பரிதாபமான நிலைமையில தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இங்கிலாந்து அணி வந்து இருக்காங்க. இப்போ வந்து இங்கிலாந்து அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான பிரச்சனை வந்திருக்கு. அடுத்த கேப்டனாக யாரை போடுறது அப்படிங்கிறது பெரிய ஒரு தலைவலி. அதே மாதிரி இப்போ அடுத்த கேப்டனாக நியமிக்கிறவர் வந்து ஒரு சில வருஷங்கள் டீமை லீட் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா அடுத்தது வந்து 51 உலகக்கோப்பை 2027 வந்து நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி வந்து டீம் வந்து ஃபார்ம் பண்ணணும். அப்போ இங்கிலாந்து வச்சிருக்கக்கூடிய அந்த பிளேயர்ஸ்னு பார்க்குறப்ப ரூட் கிட்ட திரும்ப கேப்டன் பொறுப்பை கொடுக்கலான்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்களா. ரூட் ஆல்ரெடி இங்கிலாந்து அணியை வந்து லீட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கேப்டன் பொறுப்புலாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கோலி எப்படி இருக்காரோ அந்த மாதிரி கேப்டன் பொறுப்பை துறந்துட்டு இப்போ வந்து ஃபுல் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ரூட் வந்து இருக்காரு. இப்போ அவர்கிட்டே வந்து திரும்ப கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. டெஸ்ட்டில் வந்து ஸ்டோக்ஸ் இல்லை அப்படின்னா ரூட்டு தான் கேப்டன்சி பண்ணுவார். இப்போ ODI ஃபார்மேட்டே அவர்கிட்டே கொடுக்கலான்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இவரை தாண்டி ஹாரி ப்ரூக்கு மற்றும் பென் டக்கெட் இவங்க ரெண்டு பேரும் வந்து யங் பிளேயர்ஸ் தான். இப்போ ரீசெண்டாக இவங்க பெரிய ஃபார்மில் கிடையாது. குறிப்பாக சொல்லணும்னா நம்ம இந்தியா வந்து விமர்சனம் பண்ணி பேசினது இவங்க ரெண்டு பேர் தான். நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு எக்கச்சக்கமான டைலாக்ஸ்லாம் அடித்தாங்க. பட் பெருசாக வந்து பேட்டிங்கில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலை. பட் இவங்களுடைய முந்தைய ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா தான் வந்து ஆடி இருக்காங்க. அதனால் வந்து இவங்ககிட்டையும் கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த 3 பேர் தான் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து cricket வாரியத்தோட டாப் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. இப்போ நம்ம வந்து BUTTLER வந்து வெளில போனது அப்படிங்கிறது SAMSON வந்து பெருசாக வந்து பாதிச்சிருக்கு. ஏன்னா வந்து BUTTLER கூட சேர்ந்து SAMSON பார்த்தீங்கன்னா பல இன்னிங்ஸ் வந்து ஆடிருக்காரு, பல சீசன் வந்து IPL வந்து ஆடிருக்காரு. சடனாக இவருக்கு இந்த மாதிரி வந்து இவருடைய cricket கேரியரில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன் வந்தோடனே அது வந்து SAMSONையும் வந்து பாதிச்சிருக்குன்னு சொல்லணும். இதற்கு முன்னாடியே வந்து BUTTLER பார்த்தீங்கன்னா IPL இந்தியாவை பெருமைப்படுத்தி வந்து பேசியிருக்காரு. ஏன்னா நான் ஃபார்ம் அவுட்டில் இருந்த சமயத்தில் என்னை ஃபார்முக்கு கொண்டு வந்ததே IPL தான் அப்படிங்கிற மாதிரி முன்பு ஒரு முறை BUTTLER வந்து சொன்னார். இப்போ வந்து சஞ்சு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் IPL concentrate வந்து பண்ணுங்கள், அடுத்து ஒரு 20 நாள்லேயே வந்து IPL start ஆக போகுது, இந்த முறை நம்மளுடைய கேமில் நம்ம டீமில் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம், என் கேப்டன் பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கோங்க, நீங்கள் வந்து டீமை லீட் பண்ணுங்கள், நான் ஒரு பிளேயராக வந்து நானும் வந்து ஃப்ரீயாக ஆடுறேன், இந்த முறை நம்ம எப்படியாச்சும் வந்து கப்பு வாங்கி ஆகணும், வருத்தப்படாதீங்க, cricket அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும், நானுமே வந்து இந்திய அணியில் இப்போ தான் வந்து T20ஸில் இடம் பிடிச்சி ஆட ஆரம்பிச்சிருக்கேன், ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா நானும் அடுத்த கட்டத்துக்கு வந்து போவேன், டீமும் வந்து டெவலப் ஆகும். ஸோ நீங்கள் என்னோட இடத்த எடுத்துக்கோங்க, இங்கே வந்து ஐபிஎல்ல வந்து ஆடுங்க, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி SAMSON பார்த்தீங்கன்னா தன்னோட இடத்த விட்டு கொடுத்து BUTTLER கிட்ட வந்து பேசியிருக்காரு. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு பிளேயராக வந்து ஜோஸ் பட்லர் வந்து இருந்தார். ஆனால் வந்து பட்லர் பார்த்தீங்கன்னா வந்து ரீடைன் பண்ணலை, வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பட்லர் வந்து குஜராத் அணிக்கு வந்து போயிட்டார். இருந்தாலும் வந்து பட்லர் கூட பார்த்தீங்கன்னா சஞ்சு SAMSONுக்கு வந்து நெருக்கம் வந்து அதிகம். அந்த ஒரு நெருக்கத்தினால திரும்ப நீங்கள் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கே வாங்க, திரும்ப வந்து கேப்டன்சி வந்து பண்ணுங்கள், நானும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து பண்ணுறேன், திரும்ப நம்ம வந்து நம்ம டீமை வந்து ஜெயிக்க வைக்கிறதில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், என்னோட இடத்த உங்களுக்கு நான் வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா சஞ்சு வந்து பேசியிருக்காரு.